ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malli சீரியலில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ரோமோவை பார்த்தாவே நமக்கு பயங்கரமாக கடுப்பாகுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அளவுக்கு மீறின ஒரு ப்ரோமோவை தான் விட்டுருக்காங்க. ஒரு ஹீரோவாக ஒரு ஒரு கதையோட ஹீரோவாக இருந்துக்கிட்டு டபுள் ஒய்ஃபோட, அதுவும் அவங்க ஃப்ரெண்டாக இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறாருன்னா அவருடைய இமேஜே டேமேஜ் ஆன கணக்காக தாங்க இருக்குது. ஆமாங்க, ஒரு ஹீரோவாக இருந்துக்கிட்டு இப்படி வந்து ரெண்டு ஒய்ஃபும் வந்து ஃப்ரெண்டாக இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும்னு நினச்சி பார்க்குறாருன்னா அதை விட ஒரு கீழ்த்தரமான ஒரு கேவலமான ஒரு நினப்பு வந்து உலகத்துலேயே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து இப்போது சீனை வந்து கொண்டு போயிருக்காங்க. அது வந்து உண்மையாகவே கனவா இல்லை ஸ்பெஷல் ப்ரோமோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேவலமாக விட்ருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தலகணத்தில் ஆடி திரிஞ்சிட்ருக்காங்க இந்த சுடர். ஆமாங்க, இப்போ வந்து கல்யாண தேதி வேறு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த கல்யாண தேதி அன்னைக்கு அப்படியே இந்த மல்லியை வயிறெறிய வச்சு விஜய் நம்ம கழுத்தில் தாலி கட்டுறதை பார்த்து அவர் கதறி அழுணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அளவுக்கு திமிர் ஏறி போயிருக்கு இந்த சுடருக்கு. அந்த திமிரில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எப்படியும் தாலி கட்டினா நம்ம உண்மையாகவே பொண்டாட்டி ஆயிடுவோம், அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ இருந்தே நம்ம அதிகாரத்தை காட்டுவோம்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டியை வந்து Malli சாப்பிட வச்சுட்ருக்காங்க. அந்த டைமில் ஒழுங்காக வந்து சாப்பிடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க இந்த சு சுடர். நம்ம Malli சும்மா விடுவாங்களா? இங்கே பாரு, வெண்பா வந்து என்னோட பொண்ணு இல்லை, அவள் என்னோட உயிர், அவன் மேலே ஏதாவது கையை வச்சே ம உன்னை அடக்கிறதே வேற ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து டைலாக் விடுறாங்க நம்ம Malli. ஸோ நம்ம Malli எங்கே இந்த மாதிரி நினச்சிட்டு இருக்க விஜய் எங்கே? இது உண்மையாகவே கனவாக இருக்கணும் இல்லை சும்மாவாக இருக்கணும்? சீரியலில் கண்டிப்பாக விஜய் இந்த மாதிரி சொன்னார் அப்படின்னா ரொம்பவே வந்து மோசமான ஒரு சீனாக தான் அது இருக்க போகுது. சரிங்க, இப்போ இதை எப்படியாவது தடுத்து ஆகணும். இந்த சுடர் இவ வந்து ரேணுகா இல்லை, இவ சுடர் தான் அப்படின்றத நம்ம Malli நிரூபித்தா மட்டும்தான் விஜய் வந்து இந்த சுடர் கழுத்தில் தாலி கட்டுறதை நிப்பாட்ட போறாரு போகிறாரு. இல்லைன்னா மனசார இல்லைனாலும் கட்டாயத்துக்காக வேணா கூட இந்த சுடர் கழுத்தில் தாலி கட்டுவார். அதுக்குள்ளே நம்ம Malli வந்து இவ சுடர் தான் அப்படின்றத நிரூபிச்சாகணும். அவங்களும் வந்து என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க டைலாக்கெல்லாம், எனக்கு என் விஜய் மேலே நம்பிக்கை இருக்குது, கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்பிக்கையெல்லாம் இருக்கட்டும், இருந்தாலும் இங்கே ஆதாரத்தை காமிச்சு நிரூபித்தா மட்டும்தான் வாழ முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம மல்லிக்கு சப்போர்ட்டாக நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த சுடரை ஓட ஓட விரட்டி அடித்தா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஏன்னா மல்லிக்கு வந்து அவங்க சொல்கிறாங்களே தவிர அவங்க வந்து கரெக்டாக அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ணி இவளை துரத்துறதுக்கு பக்காவாக பிளான் போடுற அளவுக்கு அவங்களோட அவங்க வந்து மனநிலைமையில இல்லை. ஸோ மனோகரோட சேர்ந்துக்கிட்டு நம்ம அன்னபூர்ணி அம்மாவும் வந்து இந்த சுடரை வந்து கையும் களவுமாக பிடிச்சி ஆதாரத்தோட விஜய் முன்னாடி நிற்க வச்சு விஜயை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளுற மாதிரியான ஒரு சீனை டைரக்டர் வந்து உருவாக்கி கொடுத்துருப்பாரு. ஆனால் அது கூடிய சீக்கிரத்தில் நடந்தால் நல்லாயிருக்கும். நம்ம அன்னபூர்ணி அம்மா மூலயமா நடந்தால் அதுவுமே சூப்பராக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.